மருத்துவ உலகில் ஏற்பட்ட முன்னேற்றம் காரணமாக மனித ஆயுட்காலம் 30இலிருந்து தற்போது 70 வயதாக உயர்ந்துள்ளது. மயிலாடுதுறையில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நிகழ்ச்சியில் ஆட்சியர் இதை தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் உள்ள புளியந்தெரு பகுதியில் மயிலாடுதுறை நகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ராஜகுமார் அவர்கள் முன்னிலையில் ஆட்சியர் முகாமினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் மாவட்ட ஆட்சியர் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கூறுகையில், உலகத்திலேயே மிக முக்கியமானது நமது சுகாதாரம்தான். நமது உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே எதையும் செய்ய முடியும். ஆகையால் அதற்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். அந்த காலத்தில் மனிதனின் சராசரி ஆயுட்காலம் 30, 32ஆக இருந்தது. தற்போது அது 70 வயதாக இருக்கிறது. இந்த அளவிற்கு மருத்துவ உலகம் முன்னேறியுள்ளது. மருத்துவ திட்டங்களாக இன்சூரன்ஸ் போன்ற திட்டங்களினால் மருத்துவத்துறை உயர்ந்துள்ளது. நீங்கள் அனைவரும் தொடர்ச்சியாக மருத்துவ வசதியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தூய்மை பணியில் ஈடுபடும் போது அதில் சில சிரமங்களும் உள்ளது. சில சுகாதாரமற்ற பொருட்களை எடுக்கும் பொழுது நோய் தொற்றுகள் தாக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து வருமுன் காத்துக்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.